செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மும்பையில ஒரு முக்கியமான சம்மிட், அதாவது உச்சி மாநாடு அப்படிங்கிற மாதிரி மிக மிக முக்கியமானது, பெரிய அளவுல இந்தியாவின் மேல ஒரு தாக்கத்தை உருவாக்கக்கூடிய மாநாடு ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா J P Morgan's India Investment Summit அப்படிங்கிற மாநாடு. இந்த ஜேபி மோர்கனை பத்தி முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் அதனுடைய சீஃப் ஜாமி டி மூன் அப்படிங்கிறது, டி மோன் அப்படிங்கிறது, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் முதல்ல வந்து என்னென்னலாம் இருக்க, இப்ப இருக்கிற நிலவரம் எப்படி, அதுல வந்து இந்தியாவினுடைய சான்ஸ் எப்படி, ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. டே எனக்கு ஒரே பிரமிப்பா இருந்தது அதை படிக்கும்போது. இப்ப இதுல என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல JP Morgan chase பேங்கை பத்தி பார்ப்போம். உலகத்திலேயே நம்பர் ஒன் பேங்க். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சாங்க. எத்தனை ட்ரில்லியன் டாலர் அந்த பேங்க்கினுடைய அசெட் இருக்கு, இல்ல பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். உலகத்துல பெரும்பாலானோருக்கு அது ஒரு உத்தே உத்தேசமா தான் சொல்லுவாங்க, இவ்வளவு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அவ்வளவு இருக்கு. சரி, எப்படி இந்த பேங்க் பெருசாச்சுன்னா, ஆயிரத்தி எண்ணூறுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பல சின்ன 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 பேங்க் எல்லாம் வாங்கி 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 தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க. அது மாதிரி சேர்த்து உலகத்துல இன்னைக்கு நம்பர் ஒன் பேங்கா இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, இல்லை சார் அது ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்குன்னுவாங்க. அது கொஞ்சம் மாறுபடும், அந்த பிசினஸ் இதை பொறுத்து மாறுபடும். இப்ப செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுதான் உலகத்துல மிகப்பெரிய பேங்க். நம்ம நாட்டுல கூட ஸ்டேட் பேங்க் அப்படிதான் இணைச்சாங்க. Bank of Saurashtra, State Bank of Saurashtra, State Bank of Travancore, State Bank of Hyderabad, இந்த மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் பட்டியாலா, இந்த மாதிரி நிறைய இருந்தது. எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சு ஒரே ஸ்டேட் பேங்க் அப்படின்னு வச்சாங்க. பெரிய பேங்க், இந்தியாவில் இருக்கிறதுல மிகப்பெரிய பேங்க். ஹெச்டிஎஃப்சி நம்பர் ஒன் சொல்றாங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதுக்கு அடுத்தது ஸ்டேட் பேங்க் வரும் அப்படின்னு. ஸோ இது வந்து இருக்கு. இந்த இது நம்பர் ஒன் பேங்க் அமெரிக்காவில் இருக்கிறது JP Morgan chase bank அப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ்ல வந்து நம்மளுடைய ஆர்பிஐ மாதிரி ஃபெடரல் ரிசர்வ்னு ஒன்று இருக்கு. அவங்க தான் நிதி மேலாண்மையை வந்து எல்லாமே பார்த்துக்கிறது. அந்த ஃபெடரல் ரிசர்வே சம்டைம்ஸ் காப்பாத்துறதுக்கு வந்து சேஸ், இந்த JP Morgan சேஸ்ல தான் போய் கேட்பாங்க, ஏன் ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணி எங்களுக்கு ஸ்டெபிளைஸ் பண்ணணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். இப்போ அதே மாதிரி இந்தியாலையுமே எல்ஐசி வந்து one of the greatest investor, பெரிய மிகப்பெரிய இன்வெஸ்டர். எந்த ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன், நான் சொல்றது வந்து இந்த ஐசிஐசிஐ அதெல்லாம் வந்து ஐடிபிஐ இதெல்லாம் வந்து பேங்கை ப்ரைவேடைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பணம் வேணும்னா அவங்க ஐ எல்ஐசியில தான் போய் நிற்பாங்க. I F C I, Industrial Finance Corporation, I D B I bank, இப்போ பேங்க் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து Industrial Development Bank of India, அதே மாதிரி ஐசிஐசியும் Industrial Credit Investment Corporation of India அப்படிதான் இருந்தது அதெல்லாம். அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து பேங்கா மாறி பிரைவேடைஸ் ஆகி ஒரு மாதிரி உரு மாறிடுச்சு. இப்போ ஐஎஃப்சிஐ மட்டும் அந்த ஃபீல்டில் இருக்கு. ஸோ இப்போ நம்ம கமிங் பேக் டு this, இது வந்து அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா எல்ஐசி கிட்ட தான் போய் பணம் வாங்குவாங்க. அந்த மாதிரி இந்த jp morgan bank வந்து மிகப்பெரிய பேங்க். அதனுடைய தலைவராக இருக்கிறவர் தான் இந்த மும்பையில வந்து jp morgan India investment சம்மித்துக்கு வந்து தலைமை வகித்து தலைமை உரையாற்றினார். அவர் வந்து பல பேருக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதுல குறிப்பா நான் எடுத்து பார்த்த ஒன்று ரெண்டு இன்டர்ல இன்டர்வியூல சிறப்பானதா இருக்கிறது வந்து சிஎன்பிசி டிவி எயிட்டீன், நம்ம இந்தியன், அது வந்து ஒரு பிசினஸ் ஊடகம், அதுக்கு அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதுல வந்து முதல்ல அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சைனா தான் உலகத்தின் உற்பத்தியாளராக இருந்தது. கோவிட் வந்தது, அதுக்கப்புறம் China one plus one policy கையில் எடுத்தாங்க. அதுலேருந்து சைனாவுடைய உற்பத்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு, கோவிட்லேருந்தே குறைய ஆரம்பிச்சிடுச்சுன்னு தெரியும். அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ இந்த சைனா பிளஸ் ஒன் பாலிசியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எதனால இதை எடுத்தாங்க அப்படின்னா, வர வர சைனா வந்து ஆதிக்கம் அதிகமாக செலுத்த ஆரம்பிச்சிடுச்சு. எந்தெந்த மாதிரி ஆதிக்கங்கள்லாம் செலுத்துதுன்னா, மேனுஃபேக்சரிங் எடுத்துக்கோங்க அதுல, அதுக்கப்புறம் இந்த செமிகண்டக்டர், ரேர் எர்த் மெட்டீரியல் அதுல, அதுக்கப்புறம் வந்து ஏபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு, அப்புறம் பலவிதமான கெமிக்கல்ஸ், இதுலெல்லாம் சைனா வந்து உலகத்தையே ஒரு மாதிரி ஆக்கிரமிச்சு ஒரு மாதிரி ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்ச உடனே அமெரிக்காவுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. என்னடா இது, நம்மளுடைய முதல் இடம் அப்படிங்கிறத நம்ம இழந்து விடுவோமோ அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஒரு முன்ஜாக்கிரை முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லலாம். வருமுன் காப்பதற்கான இது. ஆனா டிமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கைவிட்டு போயிடுச்சு அமெரிக்காவுக்கு, இப்ப திருப்பி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு. அந்த மாதிரி சொல்லிட்டாரு. அமெரிக்கா வந்து சைனா கிட்ட எல்லாத்தையுமே கை விட்டு தொலைச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாரு. அதுக்கு அழகான வார்த்தையும் சொல்லியிருக்காரு, பார்க்கலாம் அதை. ஸோ இப்போ இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி rare earth, semiconductor, active pharma ingredient, chemicals, steel முதற்கொண்டு எல்லாமே இது. அப்புறம் அங்கங்க போய் கட்டுமான வேலைகள்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறது, ஹெவி மெஷினரிஸ், இதெல்லாம் இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். ஃபியூஜியான்னு ஒரு மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல்ல, அதுல வந்து சைனாவோட பரிதாபம், ஒரு கப்பல் இவ்வளவு பெருசா பேசுறாங்க, இது பண்றாங்க, மூழ்கிடுச்சு, அப்படியே கம்ப்ளீட்டா உள்ள போயிடுச்சு. அது அதை இப்ப காப்பாத்துறதுக்கு ரெஸ்கியூ ஆபரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அவர் சொல்லும் போது இந்த டிமான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, முதல்ல வந்து இவரை வந்து உலகம் ஃபுல்லுமே இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டு அப்படின்னு நிபுணர்கள்ன்றவங்க வந்து இவரை ரொம்ப பாராட்டுறாங்க. ஏன்னா நல்ல ப்ரெடிக்ஷன், அருமையான ஒரு ப்ரெடிக்ஷன் இவரோடது. நான் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இது வரைக்கும் நிறைய ப்ரெடிக்ஷன். அதாவது இவர் என்ன சொல்லுவார்னா, இவர் எக்கானமியை பத்தி பேசுவாரு, நிதி மேலாண்மையை பத்தி பேசுவாரு, உலக அரசியலை பத்தி பேசுவாரு, எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இது எது இந்த மாதிரி நடக்கும், இது மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்கு, அதனால இந்த மாதிரிலாம் நம்ம முன்னெடுப்புகள் செய்யணும் அப்படிங்கிறத பல இடத்துல சொல்லியிருக்காரு. அதுலதான் வந்து குறிப்பிட்டு இவர் சொல்றது வந்து அமெரிக்கா சைனாவை தவிர டைவர்சிஃபை பண்ண ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து எந்தெந்த மாதிரிலாம் போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதனால இது அப்படி அப்படின்னா, எல்லாத்தையுமே, அதாவது சைனா எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு தான் எடுத்து செய்யறத கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாளைக்கு அமெரிக்காவுக்கு ஒரு ஒரு எதிரியாக கூட வரக்கூடும். இன்னி வரைக்கும் எதிரி கிடையாது. ஆனா சுமூகமான உறவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் அடைஞ்சு விரிசல் அதிகமாகி கசப்பான உறவுகளா மாறிக்கிட்டு வருது அப்படிங்கறத அவர் சொல்றாரு.
The relationship has become it is daily it is soaring அப்படிங்கிறாரு, எஸ்ஓயூஆர் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு மட்டும் இல்ல, மற்ற பல நாடுகளுமே எல்லாத்தையுமே சைனா கையில கொடுத்துட்டா நாளைக்கு அவங்க நமக்கு எதிரியா மாறினால், இன்னி வரைக்கும் இல்ல பட் மாறினால் அப்ப வந்து நம்ம என்ன செய்யறது, எந்த மாதிரி நம்ம நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால வந்து பாலிசியை மாத்துறாங்க சைனா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உதாரணமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, சைனா வந்து உலகத்தை டாமினேட் பண்றதுங்கிறது இந்த நிகழ்வுகள் மூலமா தெரிஞ்சிருக்கு, அவங்களுடைய நடவடிக்கை. இது எப்படி வந்தது அப்படின்னா, எல்லா பொருள்களுமே அவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்கன்றதுல வந்திருக்கு. அது அதனாலதான் வந்து இப்ப இருக்கிற அமெரிக்க அரசுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த செமி கண்டக்டர்ஸ் அண்ட் சிப்ஸ் இருக்குல்ல, அதுல வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி இருந்ததை டபுள் ஆக்கியிருக்காங்க, ஐம்பது சதவீதமா ஆக்கிட்டாங்க. அதனால நீங்க வந்து சிப்பு இம்போர்ட் பண்ணணும், சைனாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா டியூட்டி நூறு சதவீதம் அதிகமாக இருக்கா, இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது சதவீதமா ஆகியிருக்கு. அதை வந்து அவங்க ஃபேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். அது என்ன பிரச்சனை வரும்னா, காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அமெரிக்கால ஜாஸ்தியாகும். அதனால அவங்க வந்து சைனாவுக்கிட்டேருந்து சிப்பு வாங்குறத தவிர்ப்பாங்க. தாய்வான்ல போய் அந்த chip, one of the world largest chip maker வந்து தாய்வான் தான் இன்னைக்கு, அதனால அங்கேருந்து வாங்குவாங்க. அடுத்ததா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சைனால இருந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க யூஎஸ்ஏக்கும் யூரோப்புக்கும். யூரோப்பை பத்தி நம்ம முன்னாடியே பார்த்தோம், நாலு மடங்கு போடும். அதே மாதிரிதான் அமெரிக்காலையும் என்ன பண்ணிட்டாங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் டியூட்டி இருந்தது, கஸ்டம்ஸ் டியூட்டி, இம்போர்ட் டியூட்டின்னு சொல்றது, அதை நூறு சதவிகிதம் நாலு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப நூறு சதவிகிதம், இப்ப ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கூட்டர் வந்து இவி ஸ்கூட்டர் வந்து நீங்க இதுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அமெரிக்காவுக்கு போகுதுன்னா அது வந்து ரெண்டு லட்சம் ஆயிடுச்சு இப்ப டியூட்டியோட சேர்ந்து. ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம்னா சாதாரணம் கிடையாது, வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து இந்த மாதிரி நிக டியூட்டி ரீஸ்ட்ரக்சரிங்லாம் செஞ்சு சைனாவை ஒரு மாதிரி, அதை தவிர அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்கால இருக்கக்கூடிய ரிசர்ச், நடக்கக்கூடிய ரிசர்ச், அப்புறம் இந்த சிப் டிசைன்ஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சைனா வந்து காப்பி அடிக்குது, சில டிசைன்ஸ் எல்லாம் அமெரிக்க கம்பெனிகள் வந்து சைனாவுக்கு விற்கிறாங்கன்னு அதுல எல்லாம் ரொம்ப சீரியஸான தடைகள் போடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஸோ சைனாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் செய்யறது வந்து டிஃபிகல்ட் ஆயிடுதுங்கிறத பார்த்தோம். அடுத்தது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது இதோட நிக்கல, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குன்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு. ஒன்னு வந்து ஜியோ பாலிடிக்ஸ், அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது. ரெண்டாவது ஜியோ எக்கனாமி அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த ஜியோ பாலிடிக்ஸை பாத்தீங்கன்னாக்கா அவர் குறிப்பா எதை பத்தி சொல்றாரு அப்படின்னா, ரஷ்யா யுக்ரைன் போரை பத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ், அதன் கூட சேர்ந்த ஈரான் ஹவுதி, அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்டா லெபனான் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அது ஒரு தலைவர் கூட பாக்கி இல்லாம எல்லாரையும் வந்து ஹசன் நசரல்லா கீழே ஒரு ஒன்பது பேர் இருந்தாங்க, அவங்க வாழ்வு முடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து ஹசன் நசரல்லாவே இது பண்ணிட்டாங்க, அவருமே உயிர் விட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு கீழே வந்து யசின் ஒருத்தர் இருந்தாரு, அவரும் இறந்து போயிட்டாரு இஸ்ரேலுடைய அட்டாக்னால. ஸோ இது மாதிரி அந்த மாதிரி ஒரு இது அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து சொலிடாரிட்டிங்கிற இதுல வந்து போயிட்டு இருக்காங்க. அதுல வந்து அவங்களுடைய உள் உள் பிரச்சனைகள் எல்லாமும் நிறைய இருக்கு. இப்ப ஈரான் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியல. அது மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை, ரொம்ப பதட்டமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ். இதுக்கு நடுவுல வந்து அமெரிக்காவில எலெக்ஷன் வேற வருது. பல நாடுகள்ல எலெக்ஷன்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் நிலைமை வந்து சரியில்லை, சுத்தமா சரியில்லை அப்படிங்கிறாரு. இது சரியில்லைன்னு அவர் சொல்றது வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்லை. இவர் நான் சொன்ன மாதிரி இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே தன்னுடைய பேங்க்குக்கு இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. Message from the chief of your bank அப்படின்னு போட்டுட்டு, எப்ப இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன வேணா நடக்கலாம், எது வேணா நடக்கலாம் அப்படிங்கறத வந்து அதுல வந்து குறிப்பா எதை சொல்லியிருக்காரு, இந்த வாரை பத்தி பேசியிருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்கிற நடக்கக்கூடிய பதட்ட நிலையை பத்தி பேசியிருக்காரு. இது வந்து இன்னும் எஸ்கலேட் ஆகும், இப்போதைக்கு குறையாது அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்திலே இவர் வந்து தன்னுடைய முதலீ பங்கு முதலீட்டாளர்கள் கம்பெனி அந்த J P Morgan chase பங்குல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களா, அவங்களை வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில லெட்டர் எழுதினாங்க. இதை மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல அவர் குறிப்பா எது சொல்றாருன்னா, இங்கதான் வருது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சைனா வந்து மறைமுகமா எல்லாத்தையும் கையாண்டு உலகத்துல ஒரு தன்னை நிலைநாட்டிடுச்சு. ஒரு அல் அதாவது கிட்டத்தட்ட நான் தான் ஃபர்ஸ்ட், அமெரிக்கா கிடையாதுங்கிற மாதிரி. அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா வந்து எவ்வளவு எடுத்து சொன்னாலும் கேட்கவே இல்லை, தூங்கிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறாரு. அது அவ்வளவு இதுவாக ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருக்காரு. தூங்கிட்டு இருந்துச்சு அமெரிக்கா, இப்ப இப்ப முழிச்சிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள அவன் எங்கேயோ போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சைனா எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸை பத்தி பேசும்போது, சரி ஜியோ எக்கானமி எப்படி வரும் அப்படின்னா, எல்லாம் போர் போர் போர்னு சொல்லி யுத்த தளவாடங்களுக்கும் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அதுக்கப்புறம் உங்க வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, அதுக்கான மருத்துவ செலவுகள், கட்டடங்கள்லாம் இடிஞ்சு குப்பை மாதிரி அப்படியே குப்பை மேடு மாதிரி இடிஞ்சு விழுந்து கிடக்கு. நீங்க லெபனான்ல இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலை நீங்க பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்லாம் அப்படியே மேலேருந்து சர்ன்னு வந்து அடிக்குது மிசைல், அப்படியே தரமட்டமாகுது, பவுடர் பவுடரா இருக்குது, மக்கள் ஓடுறாங்க சிதறி. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் எல்லாத்தையும். இதற்கான செலவுகள்லாம் இப்ப என்ன பண்றது? அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, geo economy is very very danger அப்படிங்கிறாரு. இனிமேதான் வரப்போகுது இந்த இன்னும் யுத்தம் நின்னப்பாடு இல்லை, போர் நின்னப்பாடு இல்லை, அதே மாதிரி பதட்ட சூழ்நிலை நில்லப்பாடு இல்லை, இதுக்கு வரல, இனிமேதான் இருக்கு. இது முடிஞ்சதுன்னா ஒரு வேளை ஒரு மாதிரி நிம் நிமிர்ந்து நிற்கும் போதுதான் தெரியும் எந்த அளவுக்கு பொருளாதார பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத சொல்றாரு. அதுலதான் வந்து எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்க எல்லாமே ஃபண்ட் மேனேஜர்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட்ஸ், பொருளாதார வல்லுநர்கள், இவங்க எல்லாருமே வந்து டிமான் சொன்னா அது ஜாமி டிமான் சொன்னாக்கா அது வந்து வேற இதுவே கிடையாது, அது விவாதமே பண்ண முடியாது, அவ்வளவு அத்தாட்சியான ஒரு அவருடைய அனாலிசிஸ் இருக்கும், கடந்த காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ரொம்ப பெருமிதமாகவும் ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் பார்க்குறாங்க அவர் சொல்லியிருக்கிறதெல்லாம். ஸோ இந்த சூழ்நிலையில தான் இதே ஜாமி டிமான் மும்பையில் நடந்த மாநாட்டில் இந்தியாவுக்கு தான் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறாரு. இப்ப நம்ம இதெல்லாம் பார்த்தோம், என்னென்னலாம் நடக்குது, எதெல்லாம் ஆபத்து, எதெல்லாம் மாறிக்கிட்டு வரணும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதுலாம். சைனாவை எப்படி தள்ளி வைக்க போறாங்க, சைனா பிளஸ் ஒன் பாலிசி எப்படி வருது அப்படின்னும் போது இந்த சமயத்துல அவர் முக்கியமா குறிப்பா சொன்னது நிறைய பாயிண்ட் பாயிண்டா சொல்லி எடுத்து சொல்லியிருக்காரு. என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ப தகுந்த நாடு இந்தியா அப்படிங்கிறார். நம்ப தகுந்த நாடு. அதனால சைனா ஒன் பிளஸ் பாலிசியில இந்தியா தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறார். இந்த எக்கனாமிக் ஸ்லோ டவுன், எக்கனாமிக் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை பெருசிய அளவுல உருவெடுத்து வரும்னு அவர் சொல்லான்னு சொல்லல. அங்கதான் வந்து modi வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கையில எடுத்துட்டார். போன வீடியோல கூட நான் சொன்னேன், அதை பத்தி தனியா வீடியோ போடுறேன். அந்த modi கையில எடுத்திருக்கிற ஒரு இதை வந்து என்னமா பாக்குறேன்னா ஒரு பயத்தோட தான் நான் பாக்குறேன். அடுத்த வீடியோல கண்டிப்பா அதை பத்தி பேசலாம். இப்ப அந்த மாதிரி இந்தியாவுக்கு இப்ப மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ப தகுந்த நாடு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த டெமோகிராஃபியை பத்தி எல்லாம் பேசுறாரு. நிறைய டெமோகிராஃபியை பத்தி என்னென்னலாம் சொல்றாரு modi வந்து அடிக்கடி இந்த டெமோகிராஃபியை பத்தி சொல்லுவார். அந்த மாதிரி பார்க்கும்போது இது வந்து எப்படிப்பட்ட டெமோகிராஃபி, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு எந்தெந்த மாதிரி சான்ஸ். முதல்ல இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு விவசாயம் சார்ந்த பொருளாதார நாடு. அது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மக்கள் வந்து விவசாயத்துல தான் இருக்காங்க. அதன் மூலமான வரக்கூடிய இதுதான் பொருளாதாரம் தான் முக்கியம். ஸோ உற்பத்தி, அதாவது ஃபேக்டரி மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இருபது சதவீதத்துக்கும் குறைஞ்சிருக்கு. இந்த உற்பத்தி வந்து, அதாவது தொழில் உற்பத்தி மற்ற நாடுகளெல்லாம் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம். ஸோ அப்போ இந்தியா வந்து என்ன ஸ்டேஜ்னா, இந்த எக்கனாமிக்ஸ்ல படிக்கும்போது என்ன தெரியும்னா இன்ஃபன்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அடல்ட் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் குரோத் ஸ்டேஜ்னு, அதுக்கப்புறம் தான் மெச்சூரிட்டி ஸ்டேஜ்னு ஒன்று வரும். ஸோ இப்போ இந்தியா வந்து இன்ஃபன்ட் ஸ்டேஜ்ல இருந்து அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்ப குரோத் ஸ்டேஜ் இருக்கு. ஸோ இந்தியாவில வந்து இருபது புள்ளி ஐந்து சதவீதம் தான் தொழில் ரீதியான பொருளாதாரம் அப்படின்னு. அது மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது பாதி தான் இருக்கு. இப்போ நாற்பது பர்சன்ட் வரணும்னாக்க இருபது பர்சன்ட் இன்னும் அதுதான் குரோத் ஸ்டோரி. அதுக்கப்புறம் அங்க போய் அது பிளாட்டோ ஆயிடும். அது அப்படியே குரோத் ஸ்டோரி வந்து என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா மெச்சூரிட்டி பீரியட் ஆயிடும். இது வந்து எக்கனாமிக் கிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலா. Infant, adult and then growth and then maturity அப்படின்னு. சரி, அதை ஒரு முக்கியமான பாயிண்டா சொல்றாரு. அடுத்ததா அவர் எதை சொல்றாரு அப்படின்னாக்க, இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்களை பத்தி பேசுறாரு. உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களினுடைய ஏற்றுமதி எப்படி இருக்கு? இப்ப வந்து எழுநூத்தி எழு எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலரா இருக்கு. இப்ப இதை வந்து modi அவர்கள் எந்த மாதிரி முன்னெடுப்புகள் செய்யறாரு நீங்க இப்ப கேட்டிருக்கலாம், நம்மளே சொல்லி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் பல இடத்துல. Textile park, exclusive textile park, அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் ஜோன்ஸ், இந்த மாதிரி நிறைய பண்ணிருக்காரு. இப்ப டிஃபென்ஸ் காரிடார், டிஃபென்ஸ்லயும் எக்ஸ்போர்ட் போறோம் நம்ம, யோசிச்சு பாருங்க எல்லாம். அப்ப அவர் வந்து இந்த Jamie Dimon, J P Morgan Chase பேங்க்னுடைய தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எக்ஸ்போர்ட் இப்ப எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு பில்லியன் டாலரா இருக்கிறத ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலராக மாத்திடுவாரு.
இந்த ஒரு ட்ரில்லியன் வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அப்படிங்கிறாரு, அது வரும் அப்படிங்கிறாரு. ப்ரெடிக்ஷன் இருக்கு, நான் பார்த்திருக்கேன், என்னுடைய என்னுடைய அனாலிசிஸ்ல இதெல்லாம் தெரிய வருது எனக்கு, ஒரு ட்ரில்லியன் டாலர் வந்துரும் அப்படிங்கிறாரு அவர். அது மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் ஆர்டர், ஒரு ட்ரில்லியன் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் அது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்டா ரெண்டு மூணு பாயிண்ட் பார்த்தோம். இப்ப க அடுத்ததா என்ன வரோம் பாக்குறோம் அப்படின்னாக்கா, இந்தியாவினுடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்து மல்டி இயர் புல் ரன்ல இருக்கு அப்படிங்கிறாரு. எனக்கே ஒரு பக்கம் பயமா இருந்தது, ஏன்னா தினம் வந்து மார்க்கெட் ஏறிக்கிட்டே போகுது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வருது. நான் முன்ன போன வீடியோல சொன்ன மாதிரி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ஒவ்வொரு மாசமும் எஸ்ஐபின்னு சொல்லக்கூடிய சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அதுல வருது. அதை வந்து வேற வழியே கிடையாது, மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆக மொத்தம் ஷேருடைய டிமாண்ட் நிறைய. இப்போ புதுசா பாருங்க, இப்ப ஹூண்டாய் இந்தியாவோட ஷேர் ஐபிஓ வரப்போகுது, சாம்சங்கோடது வரப்போகுது, ஸ்விக்கியோடது வரப்போகுது, இந்த மாதிரி. அதை தவிர வந்து என்டிபிசி கிரீன் எனர்ஜின்னு ஒண்ணு இருக்கு, அது வரப்போகுது. இதெல்லாம் வரப்போகுது. உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா நல்லா இருக்கும் அப்படின்றது தான். ஓகே, அதனுடைய ஃபைனான்சியல் ஸ்ட்ரென்த் எல்லாம் கொஞ்சம் படிச்சு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அவர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி பேசும். அதே மாதிரி மோர்கன் ஸ்டான்லி காம்போசிட் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு, எமர்ஜிங் மார்க்கெட். அது ஆல்ரெடி இருபது பர்சன்ட் வந்தாச்சுங்கிறாரு. இருபது பர்சன்ட் பெரிய அப்ரிசியேஷன் அவங்கள பொறுத்தவரை. அது இன்னும் குரோத் ஆகும், டபுள் ஆகுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அது ஒரு பக்கம் ஸ்டாக் மார்க்கெட். இன்னொன்னு வந்து இந்த யங் யூத் அப்படிங்கிறவங்க, அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பதினஞ்சுல இருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, இது வந்து இந்த குரோத் வந்து தடைபடாமல் போய்கிட்டே இருக்கும், ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு. அதே மாதிரி இது எப்ப வந்து மேக்சிமம் பிளாட்டோ அப்படின்னு சொல்லுது, குரோத் ஆகி மெச்சூர் ஆகி வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறுல வந்து இதனுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறார். அதாவது இந்த டெமோகிராபிக் இது ஆஸ்பிரேஷன் ஃபார் பீப்புள். அதுதான் வந்து Modi அமெரிக்க வாழ் இந்தியர்கள்ட்ட சொன்ன போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து ஏஐக்கு வந்து இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, அது வந்து ஆஸ்பிரேஷனல் இந்தியா அப்படின்னு. நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்துலயும் மெட்ரோ வரப்போகுது. இதெல்லாம் வந்து அப்பதான் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த டிமான் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில வந்து மிகப்பெரிய அளவுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்குங்கிறாரு. இது கிட்டத்தட்ட ஆறாவது ஏழாவது பாயிண்டா நான் சொல்றேன் அவர் சொன்னதுல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னாக்க அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து லாங் டேர்ம். அதெல்லாம் ஒரு வருஷம் ஒரு தடவை ரயில் லைன் போட்டு மெட்ரோ போட்டுட்டீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு கவலை இல்லை, அந்த மாதிரி ஓடும். அதுக்கப்புறம் தான் அது மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி. அதுக்குள்ள இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாயிடும், பணமும் இருக்கும். இது இந்த மாதிரி அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கோ இல்லை வேற மாடல் கொண்டு வரதுக்கோ இருக்கக்கூடிய நாடா. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இதுல வந்து என்னன்னா, அவர் கடைசியில என்ன சொல்றாரு, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு அவங்க வந்து நேச்சுரல் அலி, இயற்கையாக அமையக்கூடிய நண்பன். என்ன சார் இது, அமெரிக்கா வந்து இந்தியாவை கெடுக்கிறதுக்கான எல்லா விதத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டீப் ஸ்டேட்டும் சிஐஏவும் எஃப்பிஐயும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, பிசினஸ் அப்படிங்கிறது வேற மாதிரி டிஃப்ரெண்ட். அதே ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒன்ன நான் வந்து இது கண்ட்ரோல் பண்ணுவேன், உன்னுடைய பொருளாதாரத்தை குறைக்கிறதுக்கு வழிமுறைகளை தேடுவேன், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவேன், அது பாலிடிக்ஸ். பிசினஸ் வேற, பாலிடிக்ஸ் வேற. தயவு செஞ்சு அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காது. சரி, இப்ப நாளைக்கு வந்து என்ன மாதிரி ஆகலாம் அப்படின்னா, ஒருவேளை வந்து இந்த பிசினஸ் பண்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய பிசினஸ்லாம் இங்க நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து பாலிடிக்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அப்ப இந்தியாவுக்கு அது ஃபேவரபிளா தான் இருக்கும். இந்தியா நம்பக்கூடிய நாடுன்னு ஒரு உலகத்திலேயே மிக பெரிய பேங்கினுடைய சேர்மன் சொல்றாரு அப்படின்னா, தலைவர் சொல்றாருன்னா அது விஷயம் இல்லாம சொல்ல மாட்டாங்க. வேற வழி இல்லப்பா, இந்தியா வந்து வளர்ந்துருச்சு, நமக்கு அவங்களால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வரும்போது இந்த டீப் ஸ்டேட்டோ இந்த சிஐஏஓ இந்த எஃபிஐஓ அடக்கி வைக்கப்படும். அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீங்க நம்ப மாட்டீங்க, இப்ப குறிப்பா இப்ப at present there is a very strong leader in India அப்படிங்கிறார். நான் சொல்லல, நான் உங்களுக்கு வந்து டைட்டில் காமிக்கிறேன், ஹெட்லைன் வந்ததை காமிக்கிறேன். ஸ்ட்ராங் லீடர் இருக்காரு இந்தியால. அதனால ஐஎம்எஃப் பண்ண ரிசர்ச், நாங்க பண்ண, அதாவது JP Morgan chase பண்ண ரிசர்ச், இந்த மாதிரி பல ரிசர்ச், மோர்கன் ஸ்டான்லி பண்ண ரிசர்ச், அதன்படி இப்ப இருக்கிற பொருளாதாரமான மூன்று புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி குரோத் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஏழு ட்ரில்லியன் டபுள் ஆயிடும் அப்படிங்கிறார். நமக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், சில பேர்லாம் சொல்றாங்க ஆல்ரெடி நாலு ட்ரில்லியன் டாலரை நம்ம தாண்டிட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஆறு வருஷம் தான் இருக்கு. இந்த வளர்ச்சியை பார்க்கும்போது சைனாவுக்கும் நமக்கும் ரெண்டு சதவிகித டிஃபரன்ஸ். அவங்க நான் கம் சைனா கம்மி, நம்ம அதிகம். ஆறு புள்ளி ஏழு சதவிகித வளர்ச்சியில நம்ம போயிட்டு இருக்கோம் ஜிடிபி. அதனால இது மூணு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு ட்ரில்லியன் டாலர் வர்றது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஈஸியா நடக்கக்கூடியதான் சாத்தியக்கூறுகள் இருக்கு, நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிமான் சொல்லியிருக்காரு. அவர் அது மாதிரி சொல்லும்போது ஒரு உதாரணத்துக்கு வந்து ஆப்பிள் கம்பெனி எடுத்துருக்காரு பாருங்க. வெரி குவிக், பட்டாஃபட் அப்படின்னு வாங்களா ஹிந்தியில, உடனே வந்து பண்ணிட்டாங்க, எக்கச்சக்கமா எக்ஸ்போர்ட் ஆகுது அது பாட்டுக்கு அப்படின்னு. அதே ஆனா இது வந்து சில இண்டஸ்ட்ரி வந்து குவிக்கா வந்துடும், சில இண்டஸ்ட்ரி இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும், ஸ்லோலோ ஸ்லோலி ஸ்லோலி தான் வர முடியும். அதுல வந்து குறிப்பா ஒரு செமிகண்டக்டரை சொல்லும் போது அதுலயும் பெருமையா என்ன சொல்றாரு அப்படின்னா, டிமான் என்ன சொல்லிருக்காருன்னா, இப்ப Modi சொன்னதுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல சிப்பு வெளியே வந்துடும் ஃபேக்டரி விட்டு. அமெரிக்காவை பார்ப்பாங்க, அது டேர்ன் பண்ணி பார்த்தோன்னா மேட் இன் இந்தியான்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதன் கூட இந்தியாவின் கூட பல நாடுகள் போட்டி போடுவாங்க. அதுல வந்து அவர் குறிப்பா எதை சொல்றாருன்னா, மலேசியா, இந்தோனேஷியா அண்ட் வியட்நாம் அவங்களும் இதுல போட்டி போடுவாங்க. அமெரிக்காவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அங்கேயும் போகும். ஆனால் டெமோகிராஃபி அப்படின்னு Modi அடிக்கடி சொல்ற வார்த்தை அவரும் சொல்லி அது இந்தியாவுக்கு ஃபேவரபிளா இருக்கு. ஸோ இந்தியா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்றத இந்த Jamie Dimon J P Morgan Chase பேங்கினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. நல்லதே நினைப்போம், பார்ப்போம், எல்லாமே நல்லா நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில உங்களோட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.